நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பெற்ற பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு பிளாட்டினுடைய மொத்த விலையே மூன்று லட்சத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பத்து நாளுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் பட்டா இலவசமாக பண்ணித்தரப்படுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக குரூப்பில் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல திருச்சி டு புதுக்கோட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மண்டையூரில் ஏஎல்டி அரேபியன் சிட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஹைவேல இருந்து எக்ஸாக்டாக நான்காவது கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக இந்த மனைகளை பிரிச்சிருக்கிறாங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு பிளாட்ஸ் இருக்குங்க. Phase one, phase two, phase three, phase four, phase ஃபைவ்னு ஐந்து ஃபேஸ்கள் இருக்குது. இதில் ஃபேஸ் ஒன்ல இருந்து ஃபேஸ் த்ரீ வரைக்கும் இருக்கக்கூடிய பிளாட்ஸ் ஆல்மோஸ்ட் சேல் ஆயிடுச்சுங்க. ஃபேஸ் ஃபோரில் இருக்கக்கூடிய பிளாட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. இதில் நூற்றி ஐம்பது பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்திற்கு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு இருக்குங்க. இது fully gated community property. Compound wall இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க, அகலமான தார் சாலை வசதிகள் இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி சர்வீஸ் இருக்குங்க. நம்ம ஏஎல்டி அரேபியன் சிட்டியில் பதினைந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பரான ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. இந்த இடத்த நீங்கள் பத்து நாளுக்குள்ளே பத்திரம் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் பட்டா ஃப்ரீயாக பண்ணி தர்றாங்க. ஒரு சதுர அடியின் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு பிளாட்டினுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸே மூன்று லட்சம் தாங்க. அதுவும் திருச்சி மெயின் சிட்டியில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.